Thennadirayanpatti Kallupatti. அதனைத் தொடர்ந்து Olaiyaripatti Mosakudi. Toss win by Rappoosal Choice Court. ஐயா, இந்த நடுவத்தை ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க. அது என்ன டைம் கொடுக்குறாங்களோ அதில் கொஞ்சம் விளையாடுங்க. நமக்கு ஆல்ரெடி டைம் ஆயிடுச்சு. அம்பையர்ஸ்ட்ட ஆர்கியூ பண்ணாதீங்க. பிளேயர்ஸ் தயவு செஞ்சு ஆர்கியூ பண்ணாதீங்க. அவங்க கொடுக்குற டைம் கொஞ்சம் விளையாடுங்க. அண்ணா, அஃபீஷியல்ட்ட ஆர்கியூ பண்ணாதீங்கண்ணே. அஃபீஷியல்ட்ட ஆர்கியூ பண்ணாதீங்கண்ணே. கொடுக்குற டைம் விளையாடுங்கண்ணே. டைம் ஆயிடுச்சுண்ணே. நைட்டு மேட்ச் நடத்த முடியாது, பர்மிஷனே கொடுக்கல. இப்போ வந்திருக்க டீம் கொஞ்சம் கமிட்டி நேராக வந்து என்ட்ரி பண்ணிருங்க. கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ண வேணாம். Toss win by Rappoosal Choice Court. Vinod Vinod Kuttas. அந்த மேட்ல இருக்கவங்களாம் கொஞ்சம் வெளியில உட்காருங்க. சின்ன பசங்க எல்லாம் பிளேயர்ஸ் விழுந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு தான் அடிபடும். கொஞ்சம் மேட்ல இருக்கவங்க கொஞ்சம் வெளியில உட்காருங்க. கமிட்டி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க கமிட்டி?
ஏன் கீழே விழுந்துங்க? ரொம்ப வெயிட் கீழே விழுந்துங்க.
முருகேஷ் கொஞ்சம் அந்த மேட்ல உட்கார, கொஞ்சம் கீழே தள்ளி உட்கார சொல்லியா? அண்ணா Mangudi third raid, Mangudi third raid, 2 or raid Mangudi. Rappoosal 3 Mangudi 1. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டமானது ராப்பூசல் முனிபுரம் வர்சஸ் பேராம்பூர். இந்த டீம் வெளியில போனோடனே கொஞ்சம் உள்ள வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து தென்றம்பட்டி வர்சஸ் கல்லுப்பட்டி. அதனைத் தொடர்ந்து உடையாளிப்பட்டி வர்சஸ் மோசக்குடி. ராப்பூசல் 3 மாங்குடி 3. மாங்குடி 5 ராப்பூசல் 3. வந்திருக்க டீம் கொஞ்சம் கமிட்டியில வந்து நேம் என்ட்ரி பண்ணிக்கோங்க.
இராப்பூசல் 4, மாங்குடி 10. இராப்பூசல் உங்களுக்கு டைம் கிடையாது, முடிஞ்சிச்சு. இராப்பூசல் 4, மாங்குடி 10. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டம் இராப்பூசல் முனி குரூப்ஸ் வர்சஸ் பேராம்பூர். ரெண்டு அணியும் தயார் நிலையில இருங்க. நாங்க சொன்ன உடனே கொஞ்சம் உள்ள வந்துருங்க.
ம். கீழூர் வந்துடுறான்டா, நீ கீழூர் போயிடுற அப்படியே வந்துருங்க. ம். ஆ. பெட்ரோல் காசு இருக்கா இல்லையா? இப்போ அங்கேருந்து அங்கிட்டு வர்றதுக்கே போட்டுட்டு வரணுமா? ஆ, புளியந்தோப்பு போகிறதுக்கே போட்டுட்டு வரணும்.
எப்போதுமே அப்படிதான். வேறு எங்கே போனாலும் அப்படிதானோ? அப்புறம் எப்படி? இல்லை, எப்பயாவது பெட்ரோல் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் இன்னைக்கு வரைக்கும்.
இராப்பூசல் 6, மாங்குடி 10. இதற்கு அடுத்த கட்டமாக ஆடுகளம் புக வேண்டிய அணி இராப்பூசல் முனை குரூப்ஸ் வர்சஸ் பேராம்பூர். தம்பி தினேஷ், அந்த பிளேயர்ஸ் தவிர பசங்க எல்லாம் கொஞ்சம் பின்னாடி நிற்காதீங்க. சின்ன பசங்க எல்லாம் நின்றுட்டு இருக்காங்க. லைன் நம்பர்ஸ் நீங்க உங்களை தவிர அவங்க பின்னாடி யாரையும் நிற்க வைக்காதீங்க. அந்த டீம்ல ஒருத்தர் மட்டும் வேணா நிற்கலாம், வேற யாரும் நிற்க வைக்காதீங்க.
நான் கீழே உட்காந்துண்ணே.
அடுத்த ரவுண்டு இராப்பூசல் முனை குரூப்ஸ் பேராம்பூர். கொஞ்சம் முன்னாடியே வந்து வெயிட் பண்ணீங்கன்னா கூட ஓகே தான். டைம் போக போக கம்மியாயிடும். இராப்பூசல் 7, மாங்குடி 11. இராப்பூசல் 7, மாங்குடி 11. இப்போ வந்திருக்க டைம் கொஞ்சம் கமிட்டியில் வந்து நேராக வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க. யாரும் கால் பண்ணி சொல்ல வேணாம். கமிட்டி மேடைக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு போங்க.
இராப்பூசல் 7, மாங்குடி 11. இராப்பூசல் 7, மாங்குடி 11. இந்த ஆட்டம் முடிய இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்கு. 4 நிமிஷமோ 5 நிமிஷம் தான் இருக்கும். Last 5 minutes of play. Rappoosal 2 ஆடை third raid. Third raid for Rappoosal. Rappoosal 8, Mangudi 12. ஆட்டம் முடிய கடைசி 3 நிமிடம். இராப்பூசல் 8, மாங்குடி 13.
இராப்பூசல் 9, மாங்குடி 13. Mangudi 2 time over. Third raid Mangudi. Mangudi third raid. இராப்பூசல் 10, மாங்குடி 13. ஆட்டமுடைய கடைசி 2 நிமிடம். இப்போ அபிஷியல்ட்ட ஆர்கியூ பண்ண வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, டிஸ்கஸ் பண்ணி கொடுப்பாங்க. ஆனா அபிஷியல்ட்ட ஆர்கியூ பண்ணாதீங்க. ஆனா அபிஷியல்ட்ட ஆர்கியூ பண்ணாதீங்க, அவர் பார்த்தானே கொடுத்துருப்பாரு. இராப்பூசல் 11. அண்ணே ஆர்கியூ பண்ணாதீங்கண்ணே, டைம் அப்புறம் டைம் போயிட்டே இருக்கண்ணே. அண்ணா அம்பையர்கிட்ட ஆர்கியூ பண்ணாதீங்க, அவருக்கு டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் உங்கள்ட்ட டிசிஷனே சொல்றாரு. அண்ணா அம்பையர்கிட்ட ஆர்கியூ பண்ணாதீங்கண்ணே, ஒருத்தர் பேசுங்க, கேப்டன் யாரோ அவங்க மட்டும் பேசுங்க.
அண்ணா ஒருத்தர் பேசுங்க, மாங்குடியில இருந்து ஒருத்தர் பேசுங்க. அண்ணா ஒருத்தர் பேசுங்க, கும்பல் கூட வேணாம். அண்ணா மாங்குடியில இருந்து ஒருத்தர் மட்டும் பேசுங்க. ஒரு நாள் தான் சொல்ல முடியும். மாங்குடியில இருந்து ஒருத்தர் மட்டும் பேசுங்க, மித்தவங்க பின்னாடி நில்லுங்க. கமிட்டி ஒருத்தர் மட்டும் இல்லைங்க உள்ள, மித்தவங்க வெளியில வாங்க. எக்ஸ்ட்ரா ஆள் நிக்க வேணாம் உள்ள. அண்ணா அம்பையர்கிட்ட ஆர்கியூ பண்ணாதீங்க, பார்த்து தானே கொடுப்பாங்க. அண்ணா ஒருத்தர் பேசுங்க, மாங்குடி டீம்ல இருந்து ஒருத்தர் பேசுங்க, எல்லாரும் பேசிட்டு இருக்காதீங்க. முருகேசு முருகேசு அவர் சக்தி மாமா வெளியில வெளியில அனுப்புங்க. சூர்யா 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 அவர் உங்க வெளியில கூப்பிடு. கார்த்தி வெளியில கூப்பிடு. கார்த்தி பா ஒருத்தர் மட்டும் பேசுங்க. மாங்குடி டீம்ல எத்தனை தடவை சொல்றது? யாராவது ஒருத்தர் பேசுங்க, மித்தவங்களாம் கொஞ்சம் வெளியில நில்லுங்க. யாராவது ஒருத்தர் பேசுங்க. கமிட்டிலே ஒருத்தர் மட்டும் நீங்க போதும். அண்ணா யாராவது ஒருத்தர் ஒருத்தர் போங்க, கும்பல் கூட வேணாம், ஒருத்தர் போங்க. அவங்க டிஸ்கஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. ஆனா காலையில இருந்து கரெக்டானே கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த பையன் தான் நின்னுட்டு இருக்காப்புல. நீங்க எப்படி நீங்க ஆர்கியூ பண்ணி என்னன்னு எனக்கு புரியல. அம்பையர் டிசிஷன் தான் ஃபைனலு.
இல்லைன்னா போய்
ப்ரோ அட்ஜஸ்ட் பண்றது இல்ல, 5 நிமிஷம் தான் நான் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிருவேன். ஓகேங்களா? கொடுத்தது 7 to 7. இருங்க, கொடுத்தது 7 to 7. 10 to 10 இருந்தா கூட ஆடிக்குவான் சொல்லிட்டு போயிடலாம்.
ஓகேங்களா? இது வந்து தப்பா கொடுத்துட்டாப்ல. தப்பா கொடுத்தா நான் கேட்க மாட்டேன். அவர் பார்க்கவே இல்லைண்ணே.
அண்ணே ஆர்கியூ போகாதீங்கண்ணே, போதுண்ணே. அண்ணே ஆர்கியூ பண்ணாதீங்கண்ணே, கொஞ்சம் ஒத்து போங்கண்ணே. நம்மளும் மேட்ச் நடத்தணும், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. ரெண்டு டீமுமே டிஸ்கஸ் பண்ணி தானே கொடுக்குறாங்க, கொஞ்சம் கோச்சுக்காதீங்க. கையெல்லாம் நான் ராப்பூசல் 11, மாங்குடி 13. இப்ப விளையாடுற பிளேயர் தவிர மத்தவங்களாம் வெளியில வாங்க. மாங்குடி 13, ராப்பூசல் 15. மாங்குடி 13, ராப்பூசல் 15. இதற்கு அடுத்த கட்ட ஆட்டம் ராப்பூசல் முனி குரூப்ஸ் வர்சஸ் பெரம்பூர். இந்த மேட்ச் முடிஞ்ச வரைக்கும் உள்ள வந்திருக்கேன். ராப்பூசல் 15, மாங்குடி 13.
மாங்குடி 14, இராப்பூசல் 15. ஒரு புள்ளி முன்னிலையில் இராப்பூசல் சிவா நினைவாக. எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தந்த மாங்குடி அணியினருக்கு நன்றி. மாங்குடி அணியின் கேப்டன் விழா மேடைக்கு வரவும். மாங்குடி அணியின் கேப்டன் விழா மேடைக்கு வரவும். தற்போது ஆடுகளம் புக வேண்டிய.